ତ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குட்டி கருவாடு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மொச்சக்கட்டை, அப்புறமா கொஞ்சம் காய்கறி பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கொஞ்ச நேரம் வதக்கட்டும். மசாலா கூட ஆச்சு. அது சாப்பிடும்போது அது சாரெல்லாம் உள்ளே போயிருக்கணும் முட்டையில், அதே டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன மேடம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
கருவாட்டு குழம்பு ஸ்பெஷல்.
கருவாட்டு குழம்பா? ஆஹா.
அது குட்டி நெத்திலி கருவாட்டு.
நெத்திலி. நீ செஞ்சது இல்லை இதுக்கு முன்னாடி?
ஆஹா, இந்த கருவாட்டில் பார்க்கலாம். மசி பாருங்க, மசி கலர் எல்லாம் நல்லா தான் வந்திருக்கு. எல்லாமே நல்லா தான் இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்கா தெரியல.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் அவங்கள சாப்பிட்டே சொல்லுவாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க, சின்ன சின்ன நெத்திலி இருக்குன்னா குட்டி குட்டியா சின்ன நெத்திலி கருவாடு இன்னைக்கு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாழை கருவாடு வித விதமாக நிறையா கருவாடுல நீங்கள் செஞ்சுருப்பீங்க. குட்டி குட்டியாக போட்டு எவ்வளோ உண்டு இவ்வளோ உண்டு இருக்கும் குட்டி குட்டியாக கருவாடு. அது நீங்கள் செஞ்சுருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே வாழை கருவாடு அப்புறமா அந்த பெரிய நெத்திலி இருக்குன்னா அதை தான் வாங்குவேன். இந்த வாட்டி என் ஹஸ்பண்ட் வாங்கியிருக்காங்க இவ்வளோ உண்டு இவ்வளோ இந்த குட்டி குட்டியாக கருவாடு. அது இன்னைக்கு நான் கருவாடு குழம்பு செய்ய போகிறேன் முட்டை போட்டு. எப்படி செய்கிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நீங்கள் முட்டை போட்டு செஞ்சுருக்கீங்களா? நான் இன்னைக்கு செய்ய போகிறேன் முட்டை போட்டு குட்டி கருவாடு, குட்டி நெத்திலி கருவாடு குழம்பு. எப்படி செய்கிறோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த குட்டி நெத்திலி கருவாடு. பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னா. நான் ஃபஸ்ட் டைம் தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கருவாடு வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். நான் இவ்வளோ இதை எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவலாம். நல்லா மண்ணெல்லாம் தூசியெல்லாம் இருக்கும்னா அதுக்கே சுடு தண்ணியில் போட்டு 2-3 வாட்டி நல்லா கழுவலாம். எவ்வளோ குவான்டிட்டியில் தான் எடுத்திருக்கேன், ஏன்னா நம்ம 4 பேரை தான். அதில் என்னென்ன போடுறோம் வாங்க பார்க்கலாம். குழம்புக்காக மொச்சக்கட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு இப்போ ஒரு 4 விசில் விட்டுட்டு வச்சுருக்கேன், வேக வச்சுட்டு பாருங்கள் மொச்சக்கட்டை. அப்புறமா கொஞ்சம் காய்கறி, கத்திரிக்காய், அப்புறமா கொத்தரங்காய், அப்புறமா முருங்காய், அப்புறமா உருளைக்கிழங்கு ஒன்று போட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கொத்தரங்காய், உருளைக்கிழங்கு காய்கறியில் இது இருக்குது. அப்புறமா புளி தண்ணி ஊற வச்சுருக்கேன், புளி. அப்புறமா இங்கே பூண்டை தட்டி வச்சுருக்கேன். தட்டி வச்சுருக்கேன் எதுக்காகன்னா நம்ம வாசனை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தட்டி போட்டால் கருவாடு குழம்புக்கு சூப்பராக வாசனை இருக்கும். அப்புறமா 2 தக்காளி 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே பாருங்கள், தண்ணி சூடாகுது கருவாட்டு கழுவுறதுக்காக.
இதெல்லாம் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க குழம்பு செய்யல. அப்புறமா கருவாட்டு கழுவிட்டு அது போடுறேன். எப்படி செய்கிறா வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், டார்ச்சர் ஒன்று குத்திட்டே இருக்கு பாருங்கள். தேங்காய் எடுத்துகிட்டு வந்து நான் வீடியோ எடுக்க போதே தான் அது ஏதாவது பண்ணிகிட்டே இருப்போம், கத்திட்டே இருக்கும். இப்போ தேங்காய் எடுத்துன்னு வந்து பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு சாப்பிடுது. பார்த்தீங்களா இந்த பொண்ணு அப்படி தான் எனக்கு டென்ஷன் கொடுப்பாரு. இங்கே சாப்பாடு வச்சுட்டு இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்டி பாருங்கள், சட்டி கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்யலாம். ஃபஸ்ட்டு கருவாடு சுடு தண்ணியில் போட்டுடலாம். அது ஊறட்டும் கொஞ்ச நேரம். பாருங்க, கருவாட்டை சுடு தண்ணியில் போட்டாச்சு. நல்லா கழுவணும். நிறையா மண் எல்லாம் இருக்கும், தூசியெல்லாம் இருக்கும், மண் இருக்கும் குட்டி குட்டியானா அதை நல்லா கழுவணும். கொஞ்ச நேரம் அதை ஊற வச்சுட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துட்டு செய்யலாம். இப்போ சட்டி வச்சிட ஃப்ரெண்ட்ஸ், காயுது சட்டி. இப்போ குழம்பு செய்யலாம். எப்படி வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்டி நல்லா காஞ்சிச்சு பாருங்கள், புகையெல்லாம் வருது. இப்போ எண்ணெய் ஊற்றலாம். நல்லா எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். ஒரு 2 டீஸ்பூன் நல்லா எண்ணெய், அப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் சமையல் எண்ணெய். நம்ம ஃபுல்லாக நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். நான் ரெண்டே சேர்த்து செய்கிறேன். நல்லெண்ணெய் அப்புறமா சமையல் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம தாளிக்கலாம். கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக உளுந்து, சின்ன வெங்காயம் இருக்கும்னா ஃப்ரெண்ட்ஸ் சின்ன வெங்காயம் கூட போடலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதுக்கு நான் பெரிய வெங்காயத்தை பூரா செய்கிறேன். நம்ம சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக போடுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் கடுகு எல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். கடுகு எல்லாம் நல்லா வதக்கிச்சு, சூப்பராக வாசனை அது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா தட்டி வச்சிருக்க பூண்டு போட்டுடலாம். எண்ணெயிலே பூண்டு போட்டால் அவர் ஸ்மெல் விட்டோம், அதே தான் சூப்பராக வாசனையாக இருக்கும். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம வெங்காயம் போட்டுடலாம். எந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருக்குன்னா சின்ன வெங்காயம் போட்டுருங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி உள்ளாம், கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட் வரும் குழம்புக்கு, அதே தான் டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் எவ்வளோ வதக்கிப்பீங்க குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கட்டும். வெங்காயம் நல்லா வதக்கிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோல்டன் ஆயிடுச்சு கொஞ்சம். இந்த மாதிரி தான் வேணும். கருவாட்டு குழம்பு எப்போவுமே செய்யும் போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் எவ்வளோ வதக்குவீங்க, அப்புறமா பூண்டு தட்டு போட்டு வதக்குவீங்கன்னா எப்படி டேஸ்ட் இருக்கும் பாருங்கள். வெங்காயம் வதக்கிச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோன்னா போட்டுடலாம். தக்காளி போட்டுட்டோன்னா இப்போது உப்பு வந்துடும். கல் உப்பு குழம்புக்கு பற்ற மாதிரி போடுங்க. ஏன்னா கருவாட்டில் கூட உப்பாக இருக்கும், அதுக்கு பார்த்து போடுங்க. அப்புறமா வதக்கலாம். தக்காளி நல்லா மெசைய வரைக்கும் வதக்கலாம். வதக்கட்டும். இப்போவே வாசனை சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதக்கிச்சு பாருங்கள். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சா? இப்போ நம்ம மசாலா பொருட்கள் போடலாம். மசாலாலாம் ரொம்ப இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கலக்கி விடலாம். அப்புறமா சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் சில்லி பவுடர். ஏன்னா இது கலருக்காக நான் போடுறேன், கலர் வரும் நல்லா, அதுக்கு இதாக போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வேணான்னா கலர் குழம்பு மிளகா கலர் பவுடர் போடாமல் நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் டைரெக்ட் போடுங்க. இல்லைன்னா மல்லித்தூள் 2 டீஸ்பூன், அப்புறமா சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் போடுங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன் இன்றைக்கி. கொஞ்சம் காரம் இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் 3 குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லி 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விடலாம். மசாலா எல்லாம் எப்போ நல்லா வதக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் தான் கருவாடு போடலாம். நம்ம எப்போவுமே வாழை கருவாடை செய்யும்போது எல்லாம் குழம்பு ரெடி ஆகி தான் போடுறோம். நெத்திலி கருவாடை செய்யும்போது மசாலாவில் கருவாடு போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா காய்கறி செய்யலாம். நீங்கள் பாருங்கள் எப்படி செய்கிறேன். இந்த மெத்தடில் கூட செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கழுவிட்டேன், 2-3 பட்டி கழுவிட்டேன். அப்போ கூட தண்ணியில் வச்சுட்டு இருக்க கருவாடை அப்படி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கழுவிட்டு கொஞ்ச நேரம் அப்படி எல்லாம் மசாலாலாம் வதக்கலாம். வதக்கிட்டோன்னா கொஞ்ச நேரம் மசாலா கூட நல்லா வாசனை வரும். அப்புறமா தான் நம்ம
ம் ம்.
போடலாம் நம்ம காய்கறி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு போட்டு சூப்பராக வதக்கிச்சு. இப்போவே வாசனை சூப்பராக இருக்குது. கம்ம கம்மன்னு வாசனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதுதான்
எந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா காய்கறி பாருங்கள், கத்திரிக்காய், கொத்தரங்காய், முருங்காய், உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
ம் ம் ம்.
போட்டுட்டு இது மசாலா கருவாடு கூட கொஞ்சம் வதக்கிடலாம். அப்புறமா தான் புளி தண்ணி ஊற்றலாம். இப்போவே ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு காய்கறியெல்லாம் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போது கொஞ்ச நேரம் வதக்கட்டும். மசாலா கூட கருவாடு கூட கொஞ்சம் நேரம் வதக்கட்டும். அப்புறமா என்ன பண்ணலாம் பார்க்கலாம். மூடி வச்சுட்டு நம்ம வதக்கலாம். வதக்கட்டும்.
ஆமா. பாரு, இப்ப 800ல பாரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கிச்சு. மசாலாவில் கூட காய்கறியெல்லாம் நல்லா வதக்கிச்சு.
நம்ம நடந்துக்கிறோம் பாரு. தண்ணி அது என்ன கூட தண்ணி அது கைவத்தா அது எப்படியாவது போய் நிற்கும்.
நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா
அந்த இடத்துல போடுவாங்க. அது அவங்க வந்து சொல்லுவாங்க.
நம்ம வேக வச்சு வச்சுருக்கோன்னா மொச்சக்கட்டை அதே போட்டுடலாம். தண்ணியோட போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி
இறங்கினோடனே அதே எரியும்னு நினைக்கிறேன்.
நம்ம வேக வச்சிடலாம். காய்கறியெல்லாம் வேக வச்சிடலாம். அப்புறமா தான் புளி தண்ணி ஊற்றலாம். இல்லைன்னா இப்போ ஊற்றிட்டோம்னா காய்கறியெல்லாம் வேகாது.
பெரியவங்க.
அதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஒரு 90% குக் ஆகட்டும் காய்கறி. அப்புறமா புளி தண்ணி ஊற்றலாம்.
கருவாட்டு குழம்பு தமிழ்நாட்டில் கூட தமிழ் இவ்வளோ சூப்பராக வைக்க மாட்டாங்க கருவாட்டு குழம்பு. ஒடிசால வந்து என் ஒய்ஃப் எவ்வளோ சூப்பராக வைப்பாங்க.
நல்லா கொதிக்குது பாருங்க.
கொதிக்குது பாருங்க கருவாட்டு குழம்பு.
இப்போ நம்ம போடல புளி தண்ணி போட்டுடல.
ம் ம். இப்போ சரியாச்சா?
புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுல. குழம்பு வேணும்னா தண்ணி விட்டுட்டு
ஏன் என்னதான் ஆச்சுமா? உப்பு போட்டு வாஷ் பண்ண சொல்லலாம். அது அப்படியே போகுது.
குழம்புக்காக தண்ணி போதும், அவ்வளோதான்.
சரி, போய் கழுவிட்டு வா போ.
உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க விட்டோன்னா நம்ம சுட சுட கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்க, உங்களுக்கு நிறைய கிரேவி வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமா உப்பு செக் பண்ணிடலாம்.
எனக்கு உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, போதும். இப்போ மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடும் நம்ம சுடு சுடு கருவாட்டு குழம்பு. இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. சூப்பராக கொதிக்கிச்சு பாருங்க. சூப்பராக நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி. சின்ன நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி. எப்போவுமே நம்ம என்ன சாப்பிட்றோம்? வால் கருவாட்டு குழம்பு, அப்புறமா பெரிய பெரிய நெத்திலி கருவாட்டு குழம்பு, அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். இது குட்டி குட்டியாக நெத்திலி நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலன்னா, லாஸ்ட்லேயே கருவாட்டு குழம்புக்கு முட்டை போட்டுடலாம். பாயில் பண்ணி வச்சிருக்க முட்டை இப்போ போட்டல, அப்போ தான் அதை சாரெல்லாம் உள்ளே போகும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாயில் பண்ணி வேக வச்சு முட்டை இப்படி ஓடு போட்டு கருவாட்டு குழம்புல போட்டுருங்க. அப்போ நம்ம சாப்பிட போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். 3 முட்டை, நாங்கள் 3 பேர் இருக்கோம், அதுக்கே 3 முட்டை போட்டாச்சு. அது சாப்பிடும் போது அது சாரெல்லாம் உள்ளே போயிருக்கணும் முட்டையில், அதே டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். எப்போ சாப்பிடுவாங்க என் வீட்டுக்காரர் சாப்பிட்டே சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, ரொம்ப
வீடியோ எடுக்க போதே இந்த பொண்ணு கத்திட்டே இருக்கும், எப்போ பாரு கத்திட்டே இருக்கும் பாருங்க. குதிக்காதப்பா. அதே சொல்லிட்டு நீ எதுக்கே கத்துற?
ஹிந்தில பேச தெரியாதா உனக்கு?
ஹிந்தில பேசுமா?
ஒன்றும் தெரியாது.
பாத் கோய்பு.
ஒன்றும் தெரியாது. ஹிந்தி தமிழ் மட்டும்தான் தெரியும்.
டியூட்டிலேருந்து வந்து உக்காந்துருக்காங்க.
பேர் மோடி பண்றாங்க.
எல்லாம் சமையல் வேலை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு குழம்பு சாப்பாடு எல்லாம் ரெடி. இப்போ ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம்.
என்ன மேடம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
கருவாட்டு குழம்பு ஸ்பெஷல்.
கருவாட்டு குழம்பா? ஆஹா.
அது குட்டி நெத்திலி கருவாட்டு.
நெத்திலி நீ செஞ்சது இல்லை இதுக்கு முன்னாடி?
ஆஹா.
எப்படி இருக்கு தெரியலையே.
சாப்பிட்டே பாருங்க எப்படி இருக்கு சொல்லுங்க.
நீ காட்டுமா?
ஆனஸ்ட் வியூ சொல்லணும்.
ஏம்மா?
மசி குழம்பா?
மச்சிலி.
கருவாட்டு குழம்பு சொல்லு.
இது என்னம்மா? இது என்னது?
முட்டை.
வாவ், கருவாட்டு குழம்பு. என்ன?
முட்டை
வாவ், இது என்ன ரேஷன் அரிசியா?
ரேஷன் அரிசி தான்.
சூப்பரா இருக்கே. கருவாட்டு குழம்புக்கு ரேஷன் அரிசி தான் சூப்பரா இருக்கும்.
நம்ம எப்போவுமே சாப்பிடுறதே ரேஷன் அரிசி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஃப்ரை சாப்பிட மாட்டாங்க ரேஷன் அரிசி.
நாங்க சாப்பிடுவோம். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா தான் இருக்கு பாருங்க, ஒயிட்டாக தான் இருக்கு பாருங்க.
அது என்ன இருக்கு? இது சாப்பிட்டாதான் நல்லா டேஸ்ட் இருக்கும்.
பாருங்க.
அதுவும் கருவாட்டு குழம்புக்கு.
ஐயோ, பாப்பா உட்காந்துருக்கிற அப்பாக்கே பரிமாறுறாரு.
இது கூட நைட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
வச்சுட்டு புளி போட்டாலே நைட்டு சாப்பிட்டா தான் அது டேஸ்ட்.
ஐயோ, அவ அப்பாக்கு எப்படி சொல்கிறாங்க பாருங்க.
ஏய், நீ சாப்பிடலையாம்மா?
எப்போவுமே நம்ம அந்த கருவாட்டிலே சாப்பிட்றோன்னா இன்னைக்கு இந்த கருவாட்டில் பார்க்கலாம். மசி பாருங்க, மசி கலர் எல்லாம் நல்லா தான் வந்திருக்கு. எல்லாமே நல்லா தான் இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்கா தெரில.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் அவங்கள சாப்பிட்டே சொல்லுவாங்க.
ம்.
இது பாருங்க எப்படி ஆகுது.
சூடா இருக்கு, சூடா இருக்கு.
சூடு இப்போதான் செஞ்சேன். அவங்க வேலையிலேருந்து வந்தாங்கன்னா பசிக்குது என்ன சாப்பிடுவாங்க. கத்தக்கூடாது, தரேன் அம்மா.
ஆஹாஹா, அருமையா இருக்கு.
நல்லா தான் இருக்கா?
தமிழ்ல
இப்போட நைட்டு தான் நான் ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒடிசாலேருந்து வந்து நல்லா கருவாட்டு குழம்பு வைக்க கற்றுக்கிச்சிங்க. ஒடிசாலேருந்து இங்கே இருக்கிறவங்க கூட கருவாட்டு குழம்பு வைக்க மாட்டாங்க. சூப்பராக இருக்கு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க கருவாட்டு குழம்பு. அவங்களே அப்படி மசாலாலாம் என்னென்ன போடணும் சொன்னாங்க. அப்புறமா நான் தான் செஞ்சு செஞ்சு இப்போ பழகிடுச்சு. இந்த நெத்திலி கருவாட்டுக்கு நான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன்.
இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
First class.
நிஜமாக தான் சொல்லணும்.
நல்லா தான் இருக்கு உண்மையாக தான்.
இது கத்திட்டே இருக்க, தட்டி பாருங்க.
ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசியில் சாப்பிட்டாலே அது தனி டேஸ்ட்.
நல்ல அரிசி கூட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. இது நல்ல அரிசி.
ஸ்கூலுக்கு பண்ணாது.
இது ஸ்கூலுக்கு பண்ண பையன் காலையில லஞ்ச் எடுத்து போன அது என்ன நல்ல கடை அரிசி தான். ஆனால் நம்ம வீட்டில் சாப்பிட்றது ரேஷன் அரிசி தான். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னா. அப்புறமா கடைசியாக இந்த மாதிரி முட்டை போடுங்க, அது வந்து தனியாக டேஸ்ட்டு கொடுக்கும். மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சு செய்யுங்க, காய்கறி எல்லாம் போட்டு.
ஆடி மாதம் நல்லா கருவாட்டு குழம்பு.
ஆடி மாதத்தில் தான் கொடுப்பாங்கன்னா கருவாட்டு குழம்பு கூழில் நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன். பாப்பா சாப்பிட போகுது.
கீழே போட்டுருமா.
ஐயோ, எப்படி எடுக்குது பாருங்க, உருளைக்கிழங்கு எடுக்குது.
ம்.